ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு கதை வித் ஐஸ்வர்யால இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, புத்திசாலியாக இருப்பதற்கான சில அறிகுறிகள், அதை பத்தி தான் பார்க்க போறோம். அண்ட் நான் இப்போ சொல்ல போற பாயிண்ட்ஸ்ல எல்லாம் உங்க பக்கத்துல யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. கொஞ்சம் டேஞ்சரஸான ஆளுங்க தான், அதாவது கொஞ்சம் பிரில்லியண்டா இருப்பாங்க, அதை தான் சொல்ல வரேன். So first point number one என்னன்னா, அவங்களோட பலம் என்ன பலவீனம் என்ன அப்படிங்கிறத, அவங்களோட பலம் பலவீனம் என்னங்கிறத தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அண்ட் அடுத்தவங்களோட பலவீனம் என்ன அப்படிங்கிறத நல்லாவே தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஆனால் அதை தெரிஞ்ச மாதிரி வெளியே காட்டிக்கவே மாட்டாங்க. இது point number two. And next point என்னன்னா, ஃப்ரெண்ட்ஸை எப்பயுமே அவங்களோட ஃபேமிலிக்குள்ள, அதாவது ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற எந்த பிரச்சனையிலையும் ஃப்ரெண்ட்ஸை இன்வால்வ் பண்ணவே மாட்டாங்க. அண்ட் நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, நமக்கு இப்போ ஒரு நம்ம லைஃப்ல ஒரு சில அட்வைஸ் எல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து கேட்போம்ல, அப்படி நம்ம அட்வைஸ் மட்டும்தான் அவங்க கேட்பாங்களே தவிர டெசிஷன் எப்பயுமே ஃபைனலாக அவங்களே தான் எடுப்பாங்க. அண்ட் நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, எப்பயுமே சும்மா ஒரு பொழுதுபோக்காக அவங்க போறாங்கன்னா கூட எப்பயுமே ஒரு பிஸ்னஸ் மைண்டடாக மட்டும்தான் இருப்பாங்க. சும்மாலாம் வந்து யோசிச்சுட்டு பொழுதுபோக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. ஒரு ஒரு பார்க்ல போய் உட்காரா உட்கார்ந்தாங்கன்னா கூட பக்கத்துல இருக்க ரோஜா பார்த்து ரோஜா அழகா இருக்கே அப்படின்னு பார்க்க மாட்டாங்க. தூரத்துல இருக்க ஆலமரத்துல இருந்து எத்தனை இலை விழுது அப்படிங்கிறத தான் அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. அண்ட் இன்னொன்னு, அடுத்தவங்களை பத்தி புறம் பேசவே மாட்டாங்க. என்னன்னா காசிப். நம்ம என்ன பண்ணுவோம், சும்மா உட்காந்துருக்கிற நேரத்துல அவங்க அதை பண்ணாங்க தெரியுமா, இவங்க இதை பண்ணாங்க தெரியுமா அப்படின்னு பேசுவோம்ல, அது எதையுமே அவங்க பேசவே மாட்டாங்க. அண்ட் நெக்ஸ்ட் ஒரு நல்ல நல்ல விஷயம் என்னன்னா, அடுத்தவங்களோட கெரியருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ரொம்ப அவங்க ரொம்ப அச்சீவ் பண்ணிட்டாங்க, அவங்க லைஃப்ல சக்சஸ்ஃபுல்லா வந்துட்டாங்க ஏதாவது ஒரு விஷயத்துல அப்படின்னா ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. அவங்களுக்காக நல்லதா நல்ல நல்ல மாதிரியா ஃபீல் பண்ணுவாங்களே தவிர ரொம்ப பேடா ஃபீல் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணுவாங்க. அண்ட் நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, ஸ்போர்ட்ஸு, அரசியல் இது எதுலேயுமே பெருசாக இன்வால்வ் ஆகிக்க மாட்டாங்க. எந்த பிரச்சனையிலையும் இன்வால்வ் ஆக மாட்டாங்கன்னு தான் சொல்லணும். அதாவது நேக்கா அவங்களோட வேலை என்னவோ அதை மட்டும் தான் பார்ப்பாங்க. தேவையில்லாமல் அடுத்தவங்க லைஃப்குள்ளே போகிறது, அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது, அந்த மாதிரி எந்த விஷயமும் பண்ண மாட்டாங்க. அண்ட் இது எல்லாமே ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக, அதாவது ரொம்ப அறிவாளியாக இருக்கிறதுக்கான சில சில அறிகுறிகள் அப்படின்னே சொல்லலாம். அண்ட் இந்த இந்த வி இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறவங்க யாராவது உங்களை சுற்றி இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கேர்ஃபுல்லாகவே இருங்க. அண்ட் நீங்களும் இந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம லைஃப்பில் ஃபாலோ பண்ணலாம். இதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு எனக்கு எல்லாருக்கும் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.